தரம் உயர்த்தப்பட்டதிலிருந்து அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் பயனாளிகளின் எண்ணிக்கை ஏழு லட்சமாக உயர்ந்துள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். Karur மாவட்டம் குளித்தலையில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையின் புதிய கட்டிடத்தினை சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குளித்தலையில் அரசு மருத்துவமனையை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாகவும் மிக விரைவில் TamilNadu முதலமைச்சர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்க உள்ளார் எனவும் கூறினார். TamilNadu டில் தற்போது அரசு மருத்துவமனைகள் தரம் உயர்த்தப்பட்டதிலிருந்து அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் பயனாளிகளின் எண்ணிக்கை ஏழு லட்சமாக உயர்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை ஏற்கனவே முப்பது படுக்கைகளுடன் இந்த மருத்துவமனை தற்போது செயல்பாட்டில் இருக்கிறது. இந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டதற்கு பிறகு முன்னூறு படுக்கைகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக இது மேம்படுத்தப்படவிருக்கிறது. தரைத்தளம் மற்றும் நான்கு தளங்களுடன் கூடிய இந்த கட்டிடம் மாண்புமிகு TamilNadu டின் முதலமைச்சர்களால் மிக விரைவில் திறக்கப்படவிருக்கிறது. திறக்கப்பட்டவுடன் இதில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, பிசியோதெரபி, பாதம் பாதுகாப்போம் கிளினிக், மகப்பேறு மருத்துவ பிரிவு, சிறப்பு பச்சிளம் குழந்தைகள் பிரிவு, நவீன அறுவை அரங்கங்கள் என்று பல்வேறு வகைகளிலும் இந்த மருத்துவமனை மேம்படுத்தப்படவிருக்கிறது. அங்க அந்த மகப்பேறுக்காக வந்த தாய்மார்களுக்கு தரப்பட்ட அந்த ம மருந்துல அந்த கல கலப்பு ஏதாவது சரியான விகிதத்தில் கலக்கப்படாதது காரணமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி குளிர் குளிர் காய்ச்சல் வந்திருக்கு. உடனடியாக அவங்க மயிலாடுதுறை நம்ம கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு இப்போ எல்லோரும் நலமுடன் இருக்கிறார்கள், யாருக்கும் பாதிப்பில்லை. என்றாலும் இந்த பாதிப்பை ஏற்படுத்திய அல்லது இந்த கலப்பட இந்த மருந்து கலக்கும் விஷயத்தில் சரியாக நடந்து கொள்ளாதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தி இருக்கிறோம். விசாரணை நடைபெறும்.